திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உள்ள மாரியம்மன் கோவில் தேரோட்டத்தில் ஓம் சக்தி கோஷம் விண்ணை முட்டியது. தளிரோடு மற்றும் பொள்ளாச்சி சாலை சந்திப்பில் தேர் திரும்பும்போது நகராமல் நின்ற நிலையில் கேரள பகுதியில் இருந்து வரவழைக்கப்பட்டிருந்த மணிகண்டன் என்ற யானை நகராமல் நின்ற தேரை முட்டித் தள்ளியது. இதையடுத்து தேர் நகரத் தொடங்கியதும் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துச்
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் ஸ்ரீ கௌரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சௌராஷ்டிரா சமூக மக்களின் குலதெய்வம் அருள்மிகு ஸ்ரீ கௌரியம்மன் ஆலயத்தில் தொடர்ந்து முப்பத்தி ஐந்து நாட்களாக திருவிழா நடைபெற்று வருகிறது. இறுதி நாளான நேற்று அம்மன் சிறப்பு அலங்காரத்தோடு பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பிஸ்கட், முறுக்கு மற்றும் இனிப்பு வகைகளை சீர்வரிசையாக எடுத்து வந்த பெண்கள் உற்சவ சிலைக்கு படையல் வைத்து வணங்கி வழிபட்டனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்களில் நடந்த புனித வியாழன் சிறப்பு வழிபாடுகள் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் கொண்டாடப்பட்ட புனித வியாழன் நிகழ்ச்சியில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. முன்னதாக
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன், வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பாதிரியார்கள் ஊர்வலமாக பேராலய கள அரங்கத்திற்கு வந்தனர். அவர்களை தேவதை உடை அணிந்து வந்த சிறுமிகள் மலர் தூவி வரவேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற பெரிய வியாழன் திருப்பலியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் புனித அந்திரேயா ஆலயத்தில் நடைபெற்ற ஆடம்பர திருப்பலி விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். நெல்லை பாளையங்கோட்டை புனித சவேரியார் பேராலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாளையங்கோட்டை மறை மாவட்ட ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.